இப்போ நிறைய பெருந்தீனி திங்கிற வழக்கம், நல்லா சாப்பிட்ணும், எனக்கு ஆசை தீர இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பப்ஸு, கேக்கு இந்த மாதிரி சாப்பிடாத வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை சாப்பிட்றது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு இந்த உணவுகளுக்கு நீங்கள் அடிமையாகி இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு இன்னொரு பாதுகாப்பு என்னென்னா, அதாவது இந்த பிரியாணி, பழைய சாதம், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா, கேக்கு, பப்ஸு இந்த மாதிரியான உணவுகளை என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் செத்தாலும் பரவாயில்ல, இதை நான் சாப்பிட்டு தான் ஆவேன், இதை சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை சாப்பிடாத ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லுகிற ஒரு அடிமையாக நீங்கள் அந்த அளவுக்கு அடிமைத்தனத்தால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? உங்களால் அந்த அடிமைத்தனத்துலேருந்து வெளியவே வர முடியாதா? வெளியே வர விரும்பவே இல்லையா? அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அந்த அடிமைத்தனத்துலேயே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது. நீங்கள் விரும்பினதை சாப்பிடுங்க, என்ன வேணாலும் சாப்பிடுங்க, பிரியாணி சாப்பிடுங்க, என்ன வேணாலும் சாப்பிடுங்க, பிரியாணி, இட்லி, பூரி, பொங்கல், தோசை. அந்த அடிமைத்தனத்துலேருந்து உங்களால் வர முடியாதுன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு சின்ன ஒரு பாதுகாப்பு இருக்குது. அந்த பாதுகாப்பு அதை கடைபிடித்திங்கன்னா இதனால் ஏற்படுற இந்த அடிமைத்தனத்தினால் ஏற்படுகிற நோய்கள்லேருந்து நீங்கள் ஓரளவு தப்ப முடியும். என்னென்னா உண்ணாவிரதம். உண்ணாவிரதம் இருக்க பழகுங்க. நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்றீங்க, என்னால் சாப்பிட இதெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியாது, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் இதெல்லாம் என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, பிரியாணி, பப்ஸு, முட்டை பச்சி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் என்னால் சாப்பிடாம இருக்க முடியாதுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாத ஒரு உணவு முறைக்கு அடிமையாயிட்டீங்க, அதுலேருந்து வெளியே வர முடியாதுன்னா அப்போது என்ன பண்ணால் அடிக்கடி உண்ணாவிரதம் இருக்க பழகணும். நல்லா 2-3 நாள் நல்லா சாப்பிட்றீங்க, ஒரு 2 நாளாச்சும் பட்டினி கிடக்க பாருங்கள். அதாவது சும்மா பட்டினின்னா பட்டினி, தண்ணி மட்டும் தான் குடிக்கணும். அந்த மாதிரி தண்ணி கூட குடிக்காமல் இருக்க பார்க்கணும். அந்த அளவுக்கு அந்த மாதிரி ஒரு பயிற்சி உங்ககிட்ட இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பழக்கம் உங்ககிட்ட இருக்கணும். பட்டினி கிடக்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லை, ஆனால் இதை நல்லா சாப்பிடுவேன் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நோய் வரும். பட்டினி கிடக்க எனக்கு மனசு இல்லை, ஆனால் இந்த உணவுகளை நல்லா இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் நல்லா சாப்பிடுவேன், நான் பிரியாணிலாம் நல்லா சாப்பிடுவேன், ஆனால் ஒரு நாள் கூட நான் பட்டினி கிடக்க மாட்டேன் அப்படின்னா உங்களை காப்பாற்ற யாராலையுமே முடியாது. அதனால் நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்க, சரி பரவாயில்ல, இந்த அடிமைத்தனத்துலேருந்து உங்களால் உங்களை பாதுகாத்துக்க முடியாது, இந்த உணவுக்கு நான் அடிமை தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதுலேயே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது. என்னென்னா வாரத்தில் ஒரு நாள் 2 நாளாவது நல்லா முழுக்க முழுக்க பட்டினியாக அடங்க. அந்த உண்ணாவிரத்தை ஒரு துணையாக வச்சுக்கோங்க. உண்ணா நோன்பினே துணையாக வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடுங்க. உண்ணா நோன்பு அடிக்கடி உண்ணா நோன்பு இருக்க கடைபிடிங்க. ஒரு வாரத்தில் ஒரு நாள் 24 மணி நேரம் தொடர்ந்து தண்ணி மட்டுமே குடிக்கிறது, தண்ணி கூட குடிக்காமல் இருக்கிறது, தண்ணி கூட குடிக்காமல் ஒரு 24 மணி நேரம் இருக்கிறது, வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு 2 நாள் இருக்கிறது. இப்படி வந்து நீங்கள் வந்து இந்த கட்டுப்பாடு இல்லாத உணவு முறையால் உணவு முறைக்கு அடிமையாகி இப்போ நிறைய உணவுகளை நல்லா விரும்பி சாப்பிட்றீங்க அப்படிங்கும்போது அதனால் ஏற்படுகிற பாதிப்புகளை நீங்கள் தடுக்கணும் அப்படின்னா உண்ணாவிரதம் இருக்கணும். வாரத்தில் நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடுங்க, ஆனால் 2 நாள் உண்ணாவிரதம் இருந்துருங்க. அடிக்கடி உண்ணாவிரதம் உங்களுக்கே தோணும் இருக்கணும். இப்போ நம்ம அதிகமாக சாப்பிட்டோம், ஹெவியாக சாப்பிட்டோம், ஏதோ கல்யாண வீட்டுக்கோ ஏதோ பண்டிகை தினம் வந்துருச்சு, ஹெவியாக சாப்பிட்டீங்க, நல்ல கண்ணு முன்னு தெரியாமல் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை சரி பண்ணணும். அதனால் ஏற்படுகிற பக்க விளைவுகளை சரி பண்ணணும் அப்படின்னா ஒரு நாள் 2 நாள் நல்லா பட்னியாக கிடக்க பார்த்துக்கோங்க. ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் வாரத்தில். அது உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி இந்த வாரத்தில் இந்த நாள் ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டோம், அது இது நான்வெஜ் அப்படி இப்படின்னு சாப்பிட்டீங்க. அப்போ அதனால் ஏற்படுகிற பாதிப்புகளை சரி பண்ணணுன்னா வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ பட்னியாக கிடக்கணும். அந்த உடல் இயல்பு நிலைக்கு வருவதை நீங்களே பார்க்கலாம். அந்த உடல் இயல்பு நிலைக்கு வருவதை நீங்களே அதை கண்கூட பார்க்கலாம். அதனால் உண்ணாவிரதம் என்பது ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி. ஒரு கட்டுப்பாடு இல்லாத உணவு உணவு உண்பதற்கு நீங்கள் அடிமையாயிட்டீங்க, கட்டுப்பாடுகளே இல்லாமல் உணவு உண்பதற்கு நீங்கள் அடிமையாயிட்டீங்க. இந்த உப்பு கலந்து சமைக்கப்படுகிற உணவுகள், தானிய உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இது போன்ற உணவுகளுக்கு சாப்பிட்றதுக்கு நீங்கள் அடிமையாயிட்டீங்க அப்படின்னா அதுலேயும் இருந்து உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் தான் அந்த உண்ணாவிரதம். அடிக்கடி உண்ணாவிரதம் இருக்க பழகணும். ஒரு 24 மணி நேரம், 24 மணி நேரம் தண்ணி மட்டுமே குடிக்கலாம். 24 மணி நேரம் தண்ணி கூட குடிக்காமல் இருக்கலாம். அதனால் 2 நாள் கூட நீங்கள் வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி 2 நாள் 3 நாள் இதில் ரொம்ப தீவிரமாக இருக்கணும். சாப்பிட்றதுல நீங்கள் எந்த அளவுக்கு என்னால் சாப்பிட்ற இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்றதுல எந்த அளவுக்கு தீவிரம் காட்டுறீங்களோ அதே அளவு உண்ணாவிரதம் இருப்பதிலும் தீவிரம் காட்டினால் இந்த மாதிரி தானிய உணவுகள், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்றதுனால உங்கள் உடம்புக்கு ஏற்படுகிற பாதிப்புகளை நீங்கள் அந்த உண்ணாவிரதம் என்கிற நடைமுறையை கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் உடம்புக்கு ஏற்படுகிற பக்க விளைவுகளையும் பாதிப்புகளையும் ஏற்படாமல் கொஞ்சம் பாதுகாத்துக்கலாம். அதனால் உண்ணாவிரதங்கிற ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி. கட்டுப்பாடு இல்லாத உணவுகளை உண்பவர்களுக்கு கூட உண்ணாவிரதம் என்பது அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும், நோய்கள் வராமல் ஓரளவுக்கு பாதுகாக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.